ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ரஷ்யாவின் சாரட்டோவ் நகரில் உள்ள 38 மாடிகள் கொண்ட கட்டிடம் மீது Ukraine திடீர் ட்ரோன் தாக்குதல் நடத்திய சம்பவம் அங்கு மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் Ukraine மீது ரஷ்யா தாக்குதலை தொடங்கியது. அதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே போர் மூண்டது. Ukraine மீதான தாக்குதலை ரஷ்யா நிறுத்தும் வரை இந்த போர் தொடரும் என்று சமீபத்தில் நாட்டோ அமைப்பு அறிவித்திருந்தது. இந்த போரின் தொடக்கத்தில் இழப்புகளை சந்தித்த Ukraine ராணுவம் சமீப காலமாக ரஷ்யாவுக்கு பல அதிர்ச்சிகளை கொடுத்து கொண்டே வருகிறது. சில நாட்களுக்கு முன் ரஷ்யாவின் குர்ஸ்க் மாநிலத்தில் 1000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை Ukraine ராணுவம் தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது. ரஷ்ய மக்களின் 74 குடியேற்ற பகுதிகளை Ukraine கைப்பற்றியுள்ளது என அந்நாட்டின் அதிபர் ஜெலன்ஸ்கியும் உறுதி செய்தார். இந்நிலையில் இன்று ரஷ்யாவின் சாரட்டோவ் நகரில் உள்ள 38 மாடிகள் கொண்ட கட்டிடம் மீது Ukraine ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. அதிவேகத்தில் வந்த ட்ரோன் அடுக்குமாடி கட்டிடம் மீது மோதி வெடித்து சிதறியது. அந்த கட்டிடங்களில் இருந்து புழுதிகள் கிளம்பியதைக் கண்டு அப்பகுதி மக்கள் பீதியடைந்தனர். இந்த தாக்குதலில் ஒரு பெண் உட்பட 4 பேர் காயமடைந்தனர். அங்கு மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் Ukraine மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. கீவ், கார்கிவ், ஒடேசா என 11 நகரங்கள் மீது சரமாரியாக ஏவுகணை மழையை ரஷ்யா பொழிந்துள்ளது. இந்த சம்பவம் மீண்டும் அங்கு பரபரப்பை அதிகரித்துள்ளது.